பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினமான நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் தனது சமூக வலைதள பக்கத்தில் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை சம்பவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அதனை இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது என பதிலளித்துள்ளார். இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழகத்தினர் சென்னை மேயர் பிரியாவிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடும் திமுக முன்னாள் எம்எல்ஏவின் வீடியோவை பகிர்ந்து வருகின்றனர். குறிப்பாக தீரன் சின்னமலை நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் திமுக எம்எல்ஏ ரங்கநாதன் மேயர் பிரியாவின் கையை பிடித்து இழுத்து தன் அருகில் நிற்க வைத்ததை விரும்பாத மேயர் பிரியா முகம் சுளித்தபடி தள்ளி நின்ற வீடியோவை பதிவிட்டு தளபதி விஜய் பெண்களுக்கு பாதுகாப்பில்லைன்னு சொன்னது திமுக கட்சியில் உள்ள பெண்களுக்கும் சேர்த்துதான் என அமைச்சர் கீதா ஜீவனுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர். அண்மையில் கூட சென்னையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் கே என் நேரு மேயர் பிரியாவை மிரட்டும் தொனியில் ஒருமையில் திட்டி பேசியதும் கவனிக்கத்தக்கது.